இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனுக்குடனே மெசேஜ் வரணுமா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அதாவது இந்தியாவில் 497வது சட்டப்பிரிவை நீக்கி கள்ளக்காதல், அதாவது தகாத உறவு வந்து குற்றம் இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரியான திருமணத்தை மீறிய உறவு சில நாடுகள் வந்து குற்றம் அப்படின்னு இன்னும் கருதுறாங்க, சில நாடுகள் வந்து இது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி என்னென்ன நாடுகள் எல்லாம் இதை வந்து இன்னும் குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க, என்னென்ன நாடுகள்லாம் இது குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்ன நாடுகள் எல்லாம் இது குற்றம் சொல்கிறாங்க, அதை பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான், இந்தோனேஷியா, வங்காளதேசம், ஈரான், மாலத்தீவு, பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ், ஐக்கிய அரபு நாடுகள், அமெரிக்காவின் சில மாநிலங்கள், அல்ஜீரியா, காங்கோ, எகிப்து, மொராக்கோ, நைஜீரியாவின் சில பகுதிகள். நெக்ஸ்ட் நாம திருமணத்தை மீறிய உறவு குற்றமல்ல என்று அதை அங்கீகரித்துள்ள நாடுகள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். China, Japan, Brazil, New Zealand, Australia, Scotland, Netherlands, Denmark, France, Germany, Australia, Ireland, Barbados, Bermuda, Jamaica, தென்கொரியா, கவுதமாலா இந்த மாதிரியான நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதல் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல செய்திகள் உடனுக்குடனே உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு வரணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்கை கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உடனுக்குடனே உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வந்துடும்.